இன்று இரவு பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை India, china உள்ளிட்ட நாடுகள் மீதான வரியை அமெரிக்க அதிபர் டொனால்டு trump வெளியிடுவார். வர்த்தக போர் இதன் மூலம் இன்று தொடங்கும். இந்த வர்த்தக போர் நீண்டதாக, கொடியதாக இருக்கப் போகிறது என்று பலரும் கூறுகின்றனர். முதலில் இது என்ன வர்த்தக போர் என்று பார்க்கலாம். அமெரிக்க அதிபர் டொனால்டு trump reciprocal tariff எனப்படும் வரிகளை விதிக்கவுள்ளார். அதாவது பதிலடி வரி. India அமெரிக்கா மீது விதிக்கும் வரியை அப்படியே India மீது அமெரிக்கா விதிக்கும். அதாவது ஒரு துறையில் உள்ள ஒரு பொருளுக்கு India முப்பது சதவிகிதம் வரி விதிக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அமெரிக்கா பத்து சதவீதம் தான் வரி விதிக்கிறது என்று வைத்துக் கொள்ளலாம். இந்த புதிய விதிப்படி அமெரிக்காவும் அதே முப்பது சதவீத வரியை இனி விதிக்கும். அமெரிக்க அதிபர் டொனால்டு trump April இரண்டாம் தேதி India, china உள்ளிட்ட நாடுகள் மீது பதிலடி வரிகளை விதிக்கப் போவதாக அறிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்டு trump அமெரிக்காவிற்கான அனைத்து எஃகு இறக்குமதிகளுக்கும் இருபத்தி ஐந்து சதவீத வரி விதிப்பதாக அறிவித்துள்ளார். விவசாய பொருட்கள் மீது நூறு சதவீத வரி விதிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. India மீது அமெரிக்க அதிபர் trump விதிக்கவுள்ள வரிகள் காரணமாக இந்தியாவின் ஹெல்த் கேர் ஏற்றுமதி சிஸ்டம், அதாவது சுகாதாரத்துறை மிகப்பெரிய அளவில் பாதிப்புகளை சந்திக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவிற்கு இந்தியாவின் மருந்துகள் வருடா வருடம் முன்னூறு பில்லியன் டாலர் அளவிற்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. அதோடு அங்கே பயன்படுத்தப்படும் பத்து மருந்துகளில் ஒன்று இந்திய மருந்து ஆகும். தற்போது அந்த ஏற்றுமதி பாதிக்கப்படும் வாய்ப்புகள் உள்ளன. இதனால் அங்கே மருந்துகள் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. அதே சமயம் நம்முடைய ஏற்றுமதியும் கடுமையாக பாதிக்கப்படும் அபாயங்களும் உள்ளன. அமெரிக்காவின் வர்த்தக போர் காரணமாக இந்தியாவின் ஏற்றுமதியில் மிகப்பெரிய சரிவு ஏற்படும் என்று மார்கன் ஸ்டான்லி நிறுவனம் கணித்துள்ளது. ரெசிப்ரோக்கல் டாரிஃப்ஸ் என்று அழைக்கப்படும் பரஸ்பர கட்டணங்கள் ஏப்ரல் இரண்டாம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் என்று அமெரிக்க அதிபர் trump கூறியுள்ளார். இதன் மூலம் India நேரடியாக பாதிக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவில் பணியாளர்களை நியமிப்பதற்கான வேலைகளை டெஸ்லா நிறுவனம் தொடங்கியுள்ளது. இதன் மூலம் இந்திய மார்க்கெட்டில் நேரடியாக உற்பத்தியை மேற்கொள்ள டெஸ்லா நினைக்கலாம் என்று கூறப்படுகிறது. ஆனால் அமெரிக்க அதிபர் trump இதை கடுமையாக கண்டித்துள்ளார். இந்தியாவில் அவர் முதலீடு செய்ய விரும்ப காரணம் வரி மட்டுமே. அதிக வரி காரணமாக நேரடியாக இந்தியாவில் ஃபேக்டரி கட்ட விரும்புகிறார். India அதிக வரி போடுகிறது. முக்கியமாக வெளிநாட்டு கார்களுக்கு அதிக இறக்குமதி வரி போடுகிறது. இதற்காக நேரடியாக அங்கே டெஸ்லா உற்பத்தி மையத்தை உருவாக்க மஸ்க் நினைக்கிறார். அது பெரிய தவறு. அமெரிக்காவிற்கு தான் சிக்கல் என்று trump பாய்ந்துள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்டு trump அமெரிக்காவிற்கான அனைத்து எஃகு இறக்குமதிக்கும் இருபத்தி ஐந்து சதவீத வரி விதிப்பதாக அறிவித்துள்ளார். இந்த புதிய வரி ஏப்ரல் இரண்டாம் தேதி முதல் அமலுக்கு வந்துள்ளது. இதனால் இந்தியாவிற்கு தான் அதிக பாதிப்பு ஏற்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் அதிக அளவில் இந்திய எஃகு பயன்படுத்தப்படும் நிலையில் டிரம்பின் இந்த முடிவு இந்தியாவின் எஃகு ஏற்றுமதியை பாதிக்கும் வாய்ப்புகள் உள்ளன. அமெரிக்க வர்த்தகர்கள் வேறு நாட்டு எஃகு பொருட்களை வாங்கும் வாய்ப்புகள் உள்ளன. சர்வதேச அரசியலில் இது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாங்கள் மற்ற நாடுகளை சமமாக நடத்த விரும்புகிறோம் என்று trump எச்சரித்துள்ளார். இறக்குமதி ஏற்றுமதி வரியில் trump கண்டிப்பானவர்.
India இறக்குமதி வரியை குறைக்கவில்லை என்றால் trump வரியை ஏற்றுவார். இதனால் இந்தியாவில் பொருட்களின் விலை உயரலாம் என்று கூறப்படுகிறது. அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் வரி மற்றும் கடுமையான விசா குடியேற்ற கொள்கைகள் டாடா கன்சல்டன்சி சர்வீசஸ் மற்றும் இன்ஃபோசிஸ் போன்ற நிறுவனங்களை பாதிக்கலாம் என்று மூடிஸ் நிறுவனம் ஆய்வு செய்துள்ளது. இவை நேரடியாக ஐடி துறையை பாதிக்கவில்லை என்றாலும் மறைமுகமாக பாதிக்கும். அதாவது அமெரிக்க குடியேற்ற விதிகளில் மாற்றங்கள் செய்யப்பட்ட இந்திய ஊழியர்களை நம்பியிருக்கும் ஐடி நிறுவனங்கள் சவால்களை சந்திக்கும். கடுமையான குடியேற்ற கொள்கைகள் காரணமாக இந்தியர்கள் ஆன்சைட் போக முடியாத நிலை ஏற்படும். இதை நிவர்த்தி செய்ய டிசிஎஸ் மற்றும் இன்ஃபோசிஸ் போன்ற நிறுவனங்கள் இந்தியர்களை ஆன்சைட் அனுப்பாமல் அமெரிக்காவிலேயே ஊழியர்களை பணிக்கு எடுக்கும் திட்டத்தில் உள்ளதாம். அதாவது விசா பிரச்சினைகளை சமாளிக்க டிசிஎஸ் மற்றும் இன்ஃபோசிஸ் போன்ற நிறுவனங்கள் இந்தியர்களை ஆன்சைட் அனுப்பாமல் நிறுத்தலாம். அமெரிக்காவிலேயே உள்ளவர்களை பணிக்கு எடுக்கலாம் என்று மூடிஸ் நிறுவனம் தெரிவித்துள்ளது. India, அமெரிக்கா ஆகிய இரு நாடுகளும் வர்த்தக போரை தடுப்பதற்காக பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றன. இவர்கள் நடத்தி வரும் வர்த்தக ஒப்பந்தத்தின் முதல் கட்டத்தில் இருபத்தி மூன்று பில்லியன் டாலர் மதிப்பிலான அமெரிக்க பொருட்களுக்கான இறக்குமதி வரி குறைக்க India முன்வந்துள்ளதாம். அதாவது இந்திய மதிப்பில் இரண்டு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான இறக்குமதிக்கான வரியை பாதிக்கு பாதி குறைக்க India முடிவு செய்துள்ளதாம். அமெரிக்காவின் வர்த்தக போர் காரணமாக இந்தியாவின் ஏற்றுமதியில் மிகப்பெரிய சரிவு ஏற்படும் என்று மார்கன் ஸ்டான்லி நிறுவனம் கணித்துள்ளது. ஏற்கனவே கடந்த பிப்ரவரி மாதம் இதனால் நான்கு சதவீதம் ஏற்றுமதி சரிந்துள்ளது என்று மார்கன் ஸ்டான்லி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த வருடம் மட்டும் சுமார் ஏழு பில்லியன் டாலர் சரிவு இந்தியாவிற்கு ஏற்படும் என்று இந்த கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.